Sir sir.
Thank you.
ஒருத்தர்கிட்ட வந்து அவன் கொட்டு வாங்கினா அது கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம். சார் ரொம்ப எங்களுக்கு எப்படி சொல்றது, விஷன் சினிமாஸ்ல நீங்கள் ஒரு படம் பண்ணணும்னா ஒரு 50லேருந்து 100 பேர்த்த கதை சொல்லணும். சார் அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. அந்த கதை நான் எனக்கு ஒரு கதை பிடிச்சிருக்கு, அது உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் பாருங்கன்னு சொல்லி அதை சீனு ராமசாமி சார்கிட்ட முத தடவை எங்கள் பசங்க ஒரு 4 பேர் இருக்காங்க, அவங்ககிட்டயும் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லி சார் கொஞ்சம் கூட அதை பற்றிலாம் யோசிக்காம நாங்களாம் ஒரு ஆளா எங்ககிட்டலாம் வந்து இந்த கதையை என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் இருந்து சீனு ராமசாமி சார்ட்டெல்லாம் அம்மா கதை கேட்கறதாங்கிற மாதிரி பயந்துட்டு உட்காந்துருந்தோம். பட் சார் சொல்ல ஆரம்பிச்சு அந்த கதைக்குள்ள நான் கதையாகவும் கேட்டிருக்கேன், பவுண்டும் படிச்சிருக்கேன், படமாவும் பார்த்துட்டேன். எப்படி சொல்றது, சார் சொல்லும் போது என்ன இருந்துச்சோ அதுல சரி இது இவ்வளோ கஷ்டமா இவ்வளோ எமோஷன் இப்படின்னா வந்தா அது அங்கே முடியாது, அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி ஒருத்தன் இழக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ அந்த இழக்கிறது உண்மையா மனசார நமக்கு பிடிச்சவங்களுக்காண்டி இழந்தா என்னமா இருக்கணும் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. இந்த படம் ஒரு பெரிய ஹோப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்டு நான் இங்க என்ன சொல்றது தெரியல, இந்த படம் ரொம்ப பெரிய அழகான ஒரு எமோஷனல் படமா இருக்கும். என் படத்துல முடிஞ்சவரை அவனை நடிக்காம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நான் சொல்லி நிறைய லிமிடேஷன் வச்சிருந்தேன். அதை விட அதிகமா சார் லிமிடேஷன் வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தம்பி அப்படி பண்ணியிருக்கான், ரொம்ப நடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது, அப்படி அவ்வளவுதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சார் ஒன்று பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகான படம். அண்ட் ரகுநந்தன் சார் எல்லாரும் அது சொல்றாங்க, பட் எப்படி சொல்றது, அண்டர் ரேட்டட்னு ஒரு வார்த்தை. அவர் அண்டர் ரேட்டட் எனக்கு சொல்ல தெரியல. பட் நீர்ப்பறவையா இருக்கட்டும் ஒவ்வொரு படத்துல அவர் திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. இப்போ ரீசெண்டா வந்த மெலடி பாட்டு, மெலடி சாங்ஸ்ல இந்த இப்ப நீங்க கேட்ட சாங் இல்லாம இன்னொரு பாட்டு இருக்கு, ஒரு லவ் சாங் இருக்கு. இந்த மாதிரி மெலடி சாங் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ரொம்ப நாள் ஆச்சு, யாருமே போட மாட்டாங்க உண்மையாவே. அவ்வளோ அழகான சாங்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் டீமுக்கும் வாழ்த்துக்கள். பைரா வாழ்த்துக்கள்மா, சத்யா வாழ்த்துக்கள். சார் சக்தி சார் இருக்காரு, ஸோ அவர் பார்த்துப்பாரு, நல்லபடியாக எல்லாமே இது பண்ணிப்பாங்கன்னு நம்புறேன். ரொம்ப thank you, thank you.
Thank you, thank you.
சாரோட நாலாவது படம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை, இடி முழக்கம், அப்புறம் கோழிப்பண்ணை செல்லதுரை. சீனு சார் படத்தில் வந்து எனக்கு மேக்சிமம் வந்து எப்படின்னா, மற்ற படங்கள்லாம் இப்போ அயோத்தி பண்ணேன், அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணிடுவோம். சாருடைய படங்கள் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும். அதாவது டியூன் கம்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு வந்து அவர் வந்து எப்போவுமே நீ வந்து ஃப்ரீயாக டைம் எடுத்துக்கிட்டு நல்லா யோசித்து நல்லாவே எனக்கு வந்து ஒரு அது அது ஒரு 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 மைல்கல்லாக இருக்கணும் அந்த சாங் வந்துட்டு. அப்படிதான் என்கிட்ட ஒவ்வொரு படமும் என்கிட்ட வேலை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் அந்த 5 சாங்குமே அதுக்கு வர்றதுக்கு ரீசன் வந்து சாருடைய எனக்கு கொடுத்த அந்த ஃப்ரீடம் தான். தென்மேற்கு பருவக்காட்டில் கள்ளிக்காட்டில் பிறந்த தாயாக இருக்கட்டும், நீர்ப்பறவையில் பரபர சாங்காக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு சார் வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ஒர்க் பண்ணனால தான் ஒவ்வொரு சாங்குமே ஹிட் சாங்காக வந்துச்சு. இந்த படத்துலையும் அப்படிதான். பொன்னான பட்டப்பில் வந்து லாஸ்ட்டாக தான் பண்ணோம். ஸோ நான் அப்படியே சொன்னேன் சார்ட்ட, ஏற்கனவே ஒரு டியூன் பண்ணி கொடுத்தேன் சார்கிட்ட வந்துட்டு, சார் நான் இன்னொரு டியூன் ஒன்று கம்போஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னோன்னா, அவர் அதுக்கு நீ டைம் எடுத்து பண்ணிக்கோ அப்படின்னு டைம் கொடுத்தாங்க. அது டியூன் பண்ணதுக்கு அப்புறமாவே ரொம்ப ரசித்தார் ஆக்சுவலாக. அது மாதிரி வைரமுத்து சார் அதுக்கு லிரிக்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த படத்தில் மொத்தம் 5 சாங்கு, 5மே வேறு வேறு ஜானரில் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த படம் வந்து இப்போ நம்ம வந்து சாங் பண்ணி கொடுத்துட்டேன். படம் எனக்கு ரீ ரெக்கார்டிங் வருது. ரீ ரெக்கார்டிங் ஃபர்ஸ்ட் நான் பார்க்கும்போது தென்மேற்கு பருவக்காற்று வேற ஒரு ஸ்டைல், நீர்ப்பறவை வேற ஒரு ஸ்டைல், இடிமுழக்கம் வேற ஒரு ஸ்டைல். இது டோட்டலாக ஒரு ஒரு முள்ளும் மலரும், ஒரு கிழக்கு சீமையிலே, ஒரு பாசமலர் மாதிரி ஒரு அழகான ஒரு அண்ணன் தங்கச்சி படமாக இருந்துச்சு. ஸோ எப்பவுமே சீனுதார் படத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஏரியா நிறைய இருக்கும். இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அவர் ஏகன் பிரதர் வந்து நான் பார்த்துட்டு ஆக்சுவலாக ஜோ படம் பார்த்தேன். இதில் வந்து வேற ஒரு ஒரு டைமென்ஷனாக நடிச்சிருக்காரு. எப்படின்னா ஒரு நீங்கள் அங்கே வந்து ஏகனா இல்லாமல் ஒரு செல்லத்துறையாக தான் நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு செல்லத்துறையாக வாழ்ந்திருக்காரு. நான் ப்ரொடியூசர்ட்ட கூட அடிக்கடி சொல்லுவேன், டேரக்டர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த வாழ்வியலுக்குள்ள வந்து ரொம்ப அழகாக எடுத்துருவார் சார். சார் வந்துட்டு ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இருக்காது, நம்மளை அப்படியே அந்த ஊருக்கு கொண்டு போயிடுவாரு. அந்த அந்த கேரக்டர்ஸ் எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ அந்தந்த ஊருக்கு நம்மளை எடுத்துட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி தான் அந்த படமும். யோகி பாபு சாராக இருக்கட்டும், பிரகிடாவாக இருக்கட்டும், தங்கச்சி நடிச்சு அவங்க நினச்சி, அப்புறம் லியோ, எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது வாழ்ந்திருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு நீங்கள் சினிமாவை பார்க்காம ஒரு கேரக்டராக பார்க்காம அந்த 2.25 மணி நேரம் நீங்கள் படம் அந்த ஊரில் உட்காந்து நீங்கள் அவங்களோட வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கேமராமேன் அசோக்கா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னுடைய குருநாதெல்லாம் எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ரொம்ப இருக்காது. Thank you so much sir. Thank you, thank you.
காரணமாக இருந்த சீனு ராமசாமி சாருக்கு thank you so much to giving wings to my passion sir. And என்னை நம்பி இந்த கதாபாத்திரம் கொடுத்ததுக்கும், என்னை நம்பி இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணதுக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சார் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமாஸ்க்கும் ரொம்ப thank you. And Sakthi film ஃபேக்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னென்னமோ பேசணும்னு நினச்சா எதுவுமே வரமாட்டேங்குது. இந்த படத்தில் கேரக்டராக தாண்டி ஃபேமிலியாகவே ட்ராவல் பண்ண யோகி பாபு சார், பாவா சார் அண்ட் ஏகன், பிரிகிடா, குட்டிப்புலி தினேஷ் எல்லாருக்குமே thank you so much. And என்னோட கோ ஆக்டர் சிவா அவங்களுக்கும் thank you so much.
தைரியமா சொல்றதுக்கு காரணம் எங்க அண்ணன் சீனு ராமசாமி அவர்கள் தான். அந்த பேர்ல இருக்கிற சீனி மாதிரியே அவர் ரொம்ப இனிப்பான ஒரு மனுஷன். அவர் ரொம்ப ரொம்ப இனிப்பான மனுஷன். இன்னைக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை எனக்கு அவர் கொடுத்ததுதான். எங்க வேணாலும் சொல்லுவேன், என் உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு ட்ரை ஆகுற வரைக்கும் எங்க அண்ணன் என் உடம்புல இருப்பாரு. ஏன்னா அவர் கொடுத்த வாழ்க்கை தான். தர்மதுரை வழியே வந்தப்போ நான் இங்க சென்னையில இல்லை. ஸோ ரிலீஸ் ஆகி ஒரு மாசத்துக்கு அப்புறமா தான் வந்தேன். அப்பதான் அண்ணனை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ அப்புறமா தான் அண்ணா வந்து என்னை கூப்பிட்டு இந்த படத்துல ஒரு வேலை கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த படத்துல நடிச்சு முடிச்சேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அடையாளம் தர்மதுரை ஜீவா. இந்த படத்துலயும் அண்ணன் எனக்கு ஒரு சாங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல அண்ணா வந்து திடீர்னு ஒரு நாள் எனக்கு கால் பண்ணாங்க. தர்மதுரையிலயுமே ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்தேன். டிசம்பர் நம்ம சென்னையில வெளில வந்த டைம்ல நான் எதுவுமே இல்லை, உடமையை தவிர என்கிட்ட போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை தவிர எதுவுமே இல்லை. இந்த ஊரை விட்டு போகலான்ற முடிவுல இருக்கும்போது தான் எனக்கு அந்த நம்பர் அண்ணா கம்பெனில இருந்து கால் வந்தது. அங்க மேக்கப் போனேன். திடீர்னு அண்ணா பார்த்தாங்க. அப்போ நான் இப்பயாவது ஒரு அளவுக்கு பாக்குற மாதிரி இருக்கேன். அப்ப நான் ரொம்ப மோசமா இருப்பேன். அப்பவும் அண்ணா வந்து வேற ஆளா சொன்னாங்க, வேற ஆளை பண்ணலாம், வேற ஆளை பண்ணலாம். நாங்க இல்ல, எனக்கு ஜீவா பண்ணணும்னு அண்ணா சொன்னாங்க. அன்னைக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்பு இன்னைக்கும் அந்த உங்க முன்னாடி நான் தைரியமா சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி.
ஏங்க, நீங்க சீனுக்கு டைரக்டர் நடுவில் வாங்க, உள்ள வாங்க. ரியோ நான் அவர் ஹீரோயின் பக்கத்துல தான் நிற்கிறேன்னு சொல்லிட்டேன். ரகுநந்தன் ஓகே. ஃபர்ஸ்ட் விஷுவல்ஸ் பின்னாடி. ஓகே, விஷுவல்ஸ் ஓகேன்னு சொல்லு.